கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் வாழும் காலமெல்லாம் குர்ஆனை எடுக்காமல் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாழும் காலமெல்லாம் குர்ஆனை கண்டுகொள்ளாதவர்களாக நீங்கள் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவால் அருளப்பட்டால் குர்ஆனை ஓதாமல் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் இருந்தால் மறுமையுடைய வாழ்க்கை உங்களுக்கு சிரமமாக இருக்கும். கபருடைய வாழ்க்கை உங்களுக்கு கஷ்டமாக வேதனையாக இருக்கும். ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, ஏனென்றால் கபரின் வெளிச்சமும் மறுமையின் வெளிச்சமும் மறுமையின் இலகும் உங்களுக்கு குர்ஆனில் தான் இருக்கின்றது. மறுமை உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையாக மாற வேண்டுமா? கபருடைய வேதனைகள் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை கபரிலே சிறந்ததாக ஒளிமயமானதாக இருக்க வேண்டுமா? அதற்கு குர்ஆனை பற்று பிடித்து வாழக்கூடிய உண்மை முஸ்லிம்களாக வாழுங்கள். நீங்களும் குர்ஆனை ஓதுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய மனைவி, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அனைவர்களுக்கும் குர்ஆனை ஓதுங்கள் என்று நீங்கள் உங்க அவர்களுக்கு நீங்கள் ஏவுங்கள். ஏனென்றால் குர்ஆன் தான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒன்று, நாளை மறுமையிலே உங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒன்று. ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். ஃபஇன்னஹு நிஅம ஷஃபீஉ லிஸாஹிபிஹி, பரிந்துரை செய்யக்கூடியவற்றில் மிகவும் சிறந்தது. பரிந்துரை செய்யக்கூடியவற்றில் குர்ஆன் யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது. பரிந்துரை செய்யக்கூடியதிலே மிகவும் அழகானதாக இருக்கிறது அல் குர்ஆன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய முஸ்லிம்களை, குர்ஆனை ஓதுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனை எடுத்து பார்க்கக்கூடியவர்களாக, அதனுடைய கலாமுடைய வசனங்களை உங்களுடைய நாவால் மொழியக்கூடியவர்களாக, உங்களுடைய உயிர் ரூஹு பிரியும் வரையிலும் குர்ஆனை மறந்தவர்களாக இருந்து விடாதீர்கள். குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த உயர்ந்த நசீபை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு.